This my son Jeyabalan has drawn this my brother Jeyabalan expired. So my brother Jeyabalan, no one is equal to in this world, and is drawn by my son Jeyabalan. So and uh, is failed and he has taken the poison and died, and uh, very nicely my son, son Jeyabalan drawn this uh, and seeing the photo. So if you anybody want to draw, then you have to eight zero one triple five two double three six. You have to ring the phone and uh, so my elder son is a good dancer and uh, both, and my younger son is a drawer. This my brother is a contribution. I am going to. The brother is no more, but the soul in my brother is with living with me. Like my brother, nobody is there. Elder brother Saravana Karan charge out fifteen lakh. Even no pity sympathy is the sister. If my this brother is living there, he would be, he cannot be facing the poverty. But uh, you are unlucky to not having my brother with you. எங்கள் பாலா ஜெயபாலன் பேர் என் மகனுக்கு பல விட்டுருக்கேன். என் தம்பி இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த சின்ன பையன் ஜார்ஜ் ஹோட்டல் இருக்கும். ஐம்பது லட்சம் பாசல் சொத்தை பூரா எழுதி வாங்கிட்டான் அஞ்சு கோடி. என் பாலா மட்டும் இருந்துச்சுன்னா வீடு நல்லாயிருக்கும். உயிரோடு இருக்கான், செத்து போயிட்டான். செத்தவன் உயிரோடு இருக்கான். என் குடும்பத்தை காப்பாற்ற, என்னையும் காப்பாற்ற. எங்கே போனாலும் என் ஜெயபாலன்னு பேர் விட்டு என் பையன் படிக்கான், என் வேலை பார்க்கான். வந்து என் ஜெயபாலன் தான் இது வரைஞ்சான். என் சின்ன மகன் நல்லா ஆர்டிஸ்ட், எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கான் பாருங்கள். உங்களுக்கு யாருக்கும் படம் வரையணும்னா eight zero one triple five two double three six கொடுத்தேன். இது அப்படி நேச்சுரலாக வரைஞ்சிருக்கேன். என் தம்பியே போல் இருக்குது. என் தம்பி இறந்துட்டான். பரீட்சையில் ஃபெயில் ஆன கொஞ்சம் விஷம் குடிச்சு இறந்துட்டான். அவனுக்கு ஒரு பாட்டு. பாலாவே ஒன்றை காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுதே, நாவே ஒன்றை காணாத நெஞ்சி காத்தாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பாலாவை ஒன்றை தேடுதே, பாலாவை ஒன்றை காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுதே. கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு கான குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி, நீதானே எம்மை. அப்படி தான் கூப்பிட்டு போனேன் எவ்வளோ.